பின்ட்டு செல்லக்குட்டி, காலையிலிருந்து வீடு க்ளீனிங்கு, பயங்கர ஹெவி ஒர்க்கு வேலை, பொங்கல் க்ளீனிங். ஏன்டா கருப்பு, வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி ஒரே டயர்டாகி போய் பையன் எப்படி படுத்து தூங்குறான் பாருங்க. அப்பா, கால் எங்கே இருக்குது, தலை எங்கே இருக்குது, கை எங்கே இருக்குது? எப்பப்பப்பப்பப்பப்பா, பயங்கர சலிப்பு பையனுக்கு, ஒரே டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்டா பின்ட்டு, ஒன்றும் பண்ண முடியல. நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு எந்திரிப்பியா எந்திரிக்க மாட்டியாடா பின்ட்டு? எல்லாம் சரி, ஏன் தூங்குறது வந்து இப்படி துணி மேலே நீ படுத்து தூங்குனா? நான் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு துவைச்சி அள்ளி கொண்டாந்து போட்டிருக்கிறேன். ஏண்டா வேலை நீ பார்த்தியா நான் பார்த்தனடா? டேய் பின்ட்டு, டேய், வேலை செஞ்சது நான், ஆனால் வேலை செஞ்சு டயர்டான மாதிரி தூங்குறது பாரு இவன். ஏன்டா பின்ட்டு? பின்ட்டு, பின்ட்டு சார், ட்ரெஸ்ஸெல்லாம் மடிக்கணும் சார். ஐயோ அப்பா, உலகமே தெரியுது வாயை பொளந்தா. சார், சார், அக்கா வந்துட்டாங்க சார் ஸ்கூல்லேருந்து. தெரியுமா தெரியாதா? அக்கா உன்னை தேடிக்கிட்டு இருக்கா காணாம் காணான்னு. நீ இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கிற. ஆ டேய், ஹலோ, எஸ்கியூஸ் மீ, காது கேட்குதா? டேய், அவ்வளோ ஹெவியாக வேலை பற்றியாடா? ஏன்டா? ஆ பின்ட்டு, பின்ட்டு, ட்ரெஸ்ஸை மடிக்கணும், எந்திரி. நீட்டுறவன் நெளியிறவன், அப்பா பாப்பா பாப்பா, ஒன்றும் பண்ண முடியல. நைட்டு சாப்பாட்டுக்கு எந்திரிப்பியா? ஏன்டா வேட்டைக்கு போகலையாடா? டேய், நைட் டியூட்டி கிளம்பலையா? ஆ ஆமாவா? போகணுமா? ஏதாவது சொல்லுடா பட்டு புள்ள. நைட் டியூட்டி போகலையா? டைம் ஆச்சு பாரு, கிளம்பல. டேய், செஞ்சு வச்ச சிலை மாதிரி படுத்துருக்குறவன். ஆ இந்தாடா, இந்த பக்கம் கூப்பிட்டா அந்த பக்கம் திரும்பிக்கிற, அந்த பக்கம் கூப்பிட்டா இந்த பக்கம் திரும்பிக்கிற. ஒரே சலிப்பு தான் பையனுக்கு. ஆ ஆ வேலை நீ செஞ்சியா நான் செஞ்சேனா? இங்கே பாரு, இன்னும் இதெல்லாம் மடிக்கணும். நீ செஞ்சியா? ஆமாவா? வால் ஆடுது, நீ தான் செஞ்சியா வேலை? ஓஹோ, பார்த்தா அப்படி தாண்டா இருக்குது. நீ ஏணி மேலே ஏறுனதை பார்த்தா வேலை நீ செஞ்ச மாதிரி தான் இருக்குது. உன் ஃபேன்ஸ் எல்லாம் சூப்பரு, எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைங்க, பொங்கல் க்ளீனிங் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா பின்ட்டு போறியாடா? டேய், உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் கூப்பிட்றாங்க, அவங்க வீட்டில் இருந்து வேலை நிறைய இருக்காம், போய் க்ளீன் பண்ணிட்டு வரியா?
செம்ம வேலை பார்த்தனே, இந்த துணியெல்லாம் மடித்து வச்சுருக்கலாம்ல, வந்து இப்படி படுத்துக்கிட்டு தூங்குறியே. ம், கொஞ்சநாவது பொறுப்பு இருக்காடா உனக்கு? ஏண்டா பின்ட்டு மண்டையா? ம், எப்போ பாரு சாப்பிட்றது தூங்குறது. ம், ஏண்டா?